ஹாய், ஹலோ, நான் உங்கள் LP. Welcome to LP motto channel. இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பெண்களுக்கு உண்டான மிக முக்கியமான வீடியோ. மாதம் மாதம் எல்லா வயதிலிருந்தும், அதாவது பருவமடைந்த பெண்களுக்கு இது முக்கியமான இந்த வீடியோ. எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய வாழ்நாளில் தினம் தினம் நொந்து கொள்வது எதுன்னு தெரியுங்களா? பீரியட்ஸ். ஆமாங்க, மாதவிடாய் என்ற ஒன்றில் அவங்க மனம் நொந்து போய் மாதம் மாதம் திட்டுவாங்க. யாருன்னா கடவுளவே திட்டுவாங்க. எனக்கு மட்டும் ஏன், பெண்களுக்கு மட்டும் ஏன் இப்படி மாதம் மாதம் வந்து இது வந்து எங்களுக்கு வந்து இம்சை பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. திட்டாத பெண்கள் யாரும் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஆனால் கடவுள் ஒரு மைனஸ் வச்சாங்கன்னா, மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதனால்தான் மனிதனுடைய பிறப்பே விருத்தி ஆகுது. அது ஒரு தாய்மை. அதுக்கு ஈடாக இந்த உலகத்தில் எதையும் தர முடியாது. ஆனால் சில நேரத்தில் பெண்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, எனக்கு மட்டும், பெண்களுக்கு மட்டும் ஏன் இந்த கொடுமை, ஏன் இந்த கடினம், ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த துன்பம்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அவர்களுக்கு ஒன்றை மட்டும் தெரிவித்துக் கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன தெரியுங்களா? பெண்களே, நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். உங்களுக்கு பீரியட்ஸ் இருக்கிற வரையில் 99% உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. நீங்கள் போய் டாக்டரை கூட கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மூட்டு வலி வராது. பேட் கொலஸ்ட்ரால் நிறைய இருந்தாலும் அது இதயத்தை அடைக்கிற அளவில் வராது. நல்லா போய் பாருங்கள். உங்களுக்கு 13 வயதில் நீங்கள் வயசுக்கு வந்த பின்னாடி நீங்கள் உங்களுக்கு 45 50 வரையில் இருக்கிற வரையில் யாருக்காவது உங்கள் ஊரில் ஹார்ட் அட்டாக் வந்துக்குதான்னு போய் பாருங்கள், வந்திருக்காது. ஏனென்றால் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதுவும் மாதவிடாய் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டும்தான். உங்களுக்கு எப்போ தெரியுமா அந்த ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது? மாதவிடாய் மெனோபாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்போ மாதவிடாய் நின்று விடுகிறதோ அதுலேருந்து உங்களுக்கு மூட்டு வலி, ஹார்ட் அட்டாக் ஸ்டார்ட் ஆகிடுது. ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்கள் சுதந்திரமானவன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவர்களுக்கு எப்போ வேணும்னாலும் ஹார்ட் அட்டாக் வரலாம். 99% எப்போனாலும் வரலாம். நீங்கள் போய் பாருங்கள். 25 வயசு ஆயிடுச்சுப்பா, 35 வயசு ஆயிடுச்சா, இந்த சின்ன வயசில் வந்துடுச்சுப்பா, 45 வயசில், எந்த வயதும் அதுக்கு பாரபட்சமே இல்லைங்க. அதில் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. ரெண்டாவது மூட்டு வலி வராது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வழுக்கை தலையே வராது. மூன்று மிக முக்கியமானது. இது எல்லாமே ஆண்களுக்கு வரும்.